வணக்கம் உறவுகளே. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. நீங்க விரும்பின வேலை, நீங்க தேடின நிம்மதி, ஒரு குறையும் இல்லாத உடல் ஆரோக்கியம். இது எல்லாம் வெறும் கனவு இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? இப்ப இங்க நான் எந்த ரகசிய மந்திரத்தையும் சொல்ல வரல. உங்க தலையெழுத்தை மாத்த போற சக்தி, அந்த உந்துதல் வெளியில எங்கேயும் இல்ல. அது உங்க ஆழ்மனசுக்குள்ளதான் இருக்கு. உண்மையில உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும், ஒவ்வொரு நிகழ்வுக்கும், நீங்க காலையில எழுந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் நீங்க உங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிற ஒரு வார்த்தை தான் காரணம். அது என்ன வார்த்தையா இருக்கும்னு யோசிக்கிறீங்க, சரியா? அந்த வார்த்தை தான் நான் இருக்கிறேன். S I am. இன்னைக்கு இந்த வீடியோவை ஒரு வீடியோவா மட்டும் பார்க்காதீங்க. இப்ப வரப்போற அடுத்த சில நிமிஷங்கள் நீங்க யாரு, நீங்க ஏன் போராடுறீங்க, ஏன் சிலர் மட்டும் எல்லாத்தையும் ஈஸியா அடையிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், இப்படி உங்க மனசுல எழும் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் கிடைக்க போகுது. இது 21 நாள்ல உங்க வாழ்க்கைய முழுசா மாத்த போற ஒரு புதிய வாழ்க்கைக்கான ஆரம்பம். இப்ப நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கும். சும்மா வாயால சொன்னா எல்லாம் கிடைச்சிடுமா? உங்க கேள்வி 100% நியாயமானதுதான். ஆனா இங்கதான் நானும் நானும் அப்படின்னு நாம பேசுற ரகசியம் ஒளிஞ்சுகிட்டே இருக்கு. நம்ம ஆழ்மனசு, subconscious mind ரொம்ப பவர்ஃபுல். நீங்க நினைக்கிறத விட, ஏன் நம்ம நினைக்கிறத விட பல மடங்கு சக்தி வாய்ந்தது. ஆனா அதுக்கு எது உண்மை எது பொய்ன்னு வித்தியாசம் தெரியாது. நீங்க எதை திரும்ப திரும்ப சொல்றீங்களோ, எதை ஆழமா உணர்றீங்களோ, எதை உங்க எண்ணங்களா வெளியிடுறீங்களோ, அது உண்மையா நம்பி உங்க வாழ்க்கையில அதற்கான சூழலையும் வாய்ப்புகளையும் உருவாக்க ஆரம்பிக்கும், உருவாக்கி கொடுக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறோம். இது நான் சொல்லல, மகான் புத்தர் சொன்னது. நம்ம மூளைக்குள்ள நாம பாசிட்டிவான விஷயங்களை நினைக்கும் போது, அதை விதைக்கும் போது அது நியூரோ பாதைகளை உருவாக்கி உங்க பழக்க வழக்கங்கள், முடிவெடுக்கும் திறன் எல்லாத்தையும் மாத்துது. இதனாலதான் நீங்க ஆக்ஷன் எடுக்கணும்னு உங்களுக்கே ஒரு உந்துதல் உருவாகுது. இப்போ எந்தவித சிந்தனையும் இல்லாம இந்த பிரபஞ்சத்தின் சக்தி உங்களுடையதுன்னு முழுவதுமா நம்பிக்கை வச்சு என்னோட சேர்ந்து சொல்லுங்க. முதல்ல உங்க உடல் மற்றும் மனபலத்துக்கான affirmations. நான் முழு ஆரோக்கியத்துடன் இருக்கிறேன். என் உடலில் உள்ள ஒவ்வொரு அணுவும் சக்தியுடன் இருக்கிறது. நான் சக்தி மிக்கவன். எந்த சவால்களும் என்னை அசைக்க முடியாது. நான் எப்போதும் ஆற்றலுடன் இருக்கிறேன். சோர்வுக்கு என் வாழ்க்கையில் இடமில்லை. நான் விடாமுயற்சியுடன் இருக்கிறேன். நான் தொடங்கும் வேலையை நிச்சயம் முடிப்பேன். இங்க பலருக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரும்.
நான் எப்படி கோட்டீஸ்வரன்னு சொல்ல முடியும்? எங்க அக்கவுண்ட்ல ஒண்ணுமே இல்லையே. நண்பர்களே, பணக்காரன்னு சொல்றது இப்போ உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு சொல்றது இல்லை. பணத்தை ஈர்க்கும் தகுதி உங்களுக்கு இருக்குன்னு உங்க மைண்டுக்கு சொல்றீங்க. இப்போ வேற எதையும் நினைக்காம உங்க உள்ளிருந்து சொல்லுங்க. நான் ஏராளமான செல்வத்தை ஈர்க்கிறேன். என் வாழ்க்கை செழிப்பானது. நான் வெற்றி பெற தகுதியானவன். நான் தொட்டதெல்லாம் துலங்கும். நான் எப்போதும் இறைவனின் அருளை பெற்றவன். என் தேவைகள் பூர்த்தியாகின்றன. நான் ஒரு வளமிக்க வாழ்க்கைக்கான காந்தம் போன்றவன். இப்போ உங்க வெற்றியை அனுபவிக்க மன அமைதி வேணுமே. அமைதியை வெளில தேடாதீங்க, உங்களுக்குள்ளேயே உருவாக்குங்க. நல்லா ஒரு முறை ஆழமான சுவாச பயிற்சி பண்ணுங்க. Breathe in, breathe out. இப்ப சொல்லுங்க, நான் சமநிலையுடன் இருக்கிறேன். என் மனது அமைதியின் உறைவிடம். நான் நேர்மறையாக இருக்கிறேன். என் எண்ணங்கள் என்னை உயர்த்தும். நான் அன்பு நிறைந்தவன். என் அன்பை உலகிற்கு பரப்புகிறேன். நான் என் வாழ்க்கையை மிகவும் நேசிக்கிறேன். நான் இங்கே இருப்பது ஒரு வரம். வெற்றிங்கிறது ஒன்னும் சும்மா வந்துடாதல்ல, அதுக்கு செயல்பாடு தேவை. இந்த பிரபஞ்சம் செயல்படும் போதுதான் பதிலளிக்கும். நான் ஒரு பிறவி தலைவன். நான் தலைமை தாங்க தகுதியானவன். நான் துணிச்சலான முடிவுகளை எடுக்கிறேன். நான் தயங்க மாட்டேன். என் எண்ணங்களுக்கு நானே எஜமானன். என் எதிர்காலத்தை நான் தான் எழுதுகிறேன். நான் நம்பிக்கையுடன் முன்னோக்கி செல்கிறேன். என்னை யாராலும் தடுக்க முடியாது. சரி, இவ்வளவு நேரம் நீங்க சொன்னீங்க. இப்ப உங்க மனசுல ஒரு குரல் எழும். இதையெல்லாம் சொல்லி என்ன பிரயோஜனம்? ஒரு நாள்ல எதுவும் மாறலையே. இது ஒரு 21 நாள் பயிற்சி. ஒரே நாள்ல ஒரு செடி மரம் ஆகுமா? ஆகாது. ஆனா தினமும் தண்ணீர் ஊத்தும் போது அது வலுவான மரமா மாறும். அதே போலத்தான் இந்த உறுதிமொழிகளும். இதெல்லாம் மூட நம்பிக்கை இல்லையா? வெறும் பேச்சு. ஆனா நிஜத்துல உழைப்பு தானே முக்கியம். உழைப்பு முக்கியம்தான். ஆனா உங்க ஆழ்மனசுல என்னால முடியாதுன்னு ஓடிட்டு இருந்தா நீங்க எவ்வளவு உழைச்சாலும் ஒரு தடை இருந்துகிட்டே இருக்கும். இந்த உறுதிமொழிகள் அந்த தடையை உடைச்சு உங்க உழைப்புக்கு பலனை தேடி தரும் ஒரு கருவி. உண்மையில இந்த உறுதிமொழிகள் உங்க மனதை மாற்றுவதால் நீங்க உழைக்கும் விதமே மாறிவிடுகிறது. இப்போ உங்க தோல்விகளை பார்க்காதீங்க. நீங்க யாரு, உங்ககிட்ட என்னென்ன இருக்குன்னு மட்டும் பாருங்க. நான் நிறைவானவன். எனக்கு இது போதும். நான் நன்றியுடன் இருக்கிறேன். இவ்வளவு நேரம் என்னோட பயணிச்சதுக்கு நன்றி. நீங்க இந்த வீடியோவை இது வரைக்கும் பார்த்ததுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்கும். அது மாற்றம் வேண்டும் என்ற உங்களோட நீண்ட நாள் ஆசைதான். இப்போவே ஒரு உறுதிமொழி எடுங்க. அடுத்த 21 நாட்களுக்கு காலையில எழுந்ததும் ராத்திரி தூங்க போறதுக்கு முன்னாடியும் இந்த வார்த்தைகளை மனசுல ஆழமா பதிப்பேன்னு உறுதிமொழி எடுங்க.
இப்போ உங்க வாழ்க்கைக்கான விதையை நீங்களே விதைச்சிட்டீங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், குடும்பத்தினர், வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்கன்னு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த ஆற்றலை பெறட்டும். உங்க அனுபவம் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க முன்னேற்றத்தை நான் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்க வெற்றிக்கான அடுத்த ரகசியத்தோட நான் நாளைக்கு உங்களை சந்திக்கணும். அது வரைக்கும் பாசிட்டிவா இருங்க.